எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கிறிஸ்டியன் கடைக்கு வரோம் அப்படின்னு எதுக்காகனா, TV gold covering செஞ்சு பார்த்தீங்களா, இந்த கடை ஓப்பனிங்காக தான் வந்திருந்தோம்.
நான் அந்த Suresh kumaran P K அப்படிங்கிற யூடியூப் சேனல் பார்த்தேங்க, நல்லா இருந்தது.
ஓகேவா? ஓப்பன் பண்ணியாச்சு.
அவர் நல்லா யூடியூப்பில் வீடியோ போட்டு நான் அவர் தெரிஞ்சது பண்ணார், நல்லா முன்னேறிட்டு இருக்கிறாரு.
நீங்க எல்லாருமே நல்லபடியாக பண்ணணும். எங்க எல்லாருமே நம்ம சாப்பிட கஷ்டப்படுறோம். அதெல்லாம் சூப்பராக காலையில் போயிருந்தோம்.
கடை திறப்பு விழாக்களெல்லாம் வந்திருக்கிறாரு.
காலையில அவங்க தான் சாப்பிட்டோம்.
அந்த வீடியோ மேலே பாருங்கள்.
இப்போ வந்து இப்போ தான் கவரிங் இருக்காங்க. சிப்ஸு, மிக்சரு, பிஸ்கெட்டு, காஃபி.
அவர் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு நிறைய ஆக்டிவாக இருக்கிறாரு யூடியூப்பில்.
அம்மா உள்ளேருந்து கவர் பண்ணிருக்காங்க.
அதனால் அவருக்கு வந்து நிறைய வியூவர்ஸ் வருது, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க.
ஓகே, நீங்களே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? இங்கே வந்தீங்கன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்க.
இதே மாதிரி நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அவர் ஒரு முன் உதாரணமாக வச்சு நீங்கள் யூடியூப்பில் வீடியோஸ் பண்ணலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கிறிஸ்டியன் கடைக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஜென்ரலாக போடலாம். உங்கள் வீட்டில் என்ன நடக்குது, என்ன விசேஷங்கள், உங்களோட பழக்க வழக்கங்கள், உங்களோட உணவு முறை, இந்த மாதிரி.
டிவி கோல்டு கவரிங் செஞ்சு பார்த்தீங்களா, இந்த கடை ஓப்பனிங்காக தான் வந்திருந்தோம். ஓகேவா? ஓப்பன் பண்ணியாச்சு.
இப்போ நானும் அந்த மாதிரி தான் போட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நீங்க எல்லாருமே நல்லபடியாக பண்ணணும்.
என்னால் எவ்வளோ சக்ஸஸ் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம்.
எல்லாருமே நம்ம சாப்பிட விட ஃபேமிலி போயிருந்தோம்.
நான் நம்பிக்கையோடு போடுறேன்.
காலையில அவங்க தான் சாப்பிட்டோம்.
யூடியூப் போகிறதுக்குன்னா காசாக செலவு பண்ண போகிறோம்.
இப்போ தான் கவரிங் இருக்காங்க. சிப்ஸு, மிக்சரு, பிஸ்கெட்டு, coffee.
ஜஸ்ட்டு Camera, ஃபோனில் ஃபோன் கேமராவே போதும்.
அம்மா உள்ளேருந்து கவர் பண்ணிருக்காங்க.
போட்டு வீடியோ போடுங்க. மக்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே, நீங்களே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? இங்கே வந்தீங்கன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்க.
அதான் மக்கள் கையிலையும் யூடியூப்பில் கை யூடியூபோட கையிலையும் தான் இருக்குது.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
நம்ம நம்பிக்கையாக வேலை செய்யலாம். பாய்.